அப்பா முருகா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, என் வாழ்க்கையில் நீ தான்பா ஒளியேற்றி வைக்கணும். என் தொழில் நல்லபடியாக நடக்கணும்பா. வாடா மாப்பிள்ள.
அட போடா மச்சான், நான் அழகா பிறந்தது என் தப்பா, இல்லை என்னை அழகா பெத்ததான் எங்கள் அப்பா அம்மா தப்பான்னு ஒன்றும் புரியல.
ஏண்டா மச்சி?
அதை ஏன்டா கேட்குற? வீட்டில இருந்து கிளம்பி வரத்துக்குள்ள எத்தனை பொண்ணுங்க தெரியுமா என்னை பார்க்குறாங்க. ஆனால் நான் கஸ்தூரியை மட்டும்தான்டா பார்க்குறேன்.
அது சரி, கஸ்தூரி ஒன்று பார்க்குறாளா?
டேய் என்னடா அப்படி கேட்டுவிட்ட? அன்னைக்கு கூட அவ போகும்போது என்ன தான்டா பார்த்துட்டு போனா, அதை சரியா நீ கவனிக்கலையா? என் பர்சனாலிட்டியை பார்த்துட்டு எந்த பொண்ணாவது என்னை விரும்பாம இருப்பாங்களா? டேய் நீ தான் நல்லா லவ் லெட்டர் எழுதுவியே, என் மனசுல இருக்கிறத அப்படியே எழுதி கூட.
ஏண்டா நண்பனுக்காக இதை கூடவே எழுத மாட்டேன்.
இந்தடா.
இப்போ பாரு, என் முழு திறமையும் இந்த லெட்டரில் காட்டுறேன். சரி, நான் படித்து காட்டுறேன். கண்ணே கஸ்தூரி, உன்னை கண்ணில் வைத்து காக்கும் காதலன் எழுதும் கடிதம். நான் பார்த்த ஆயிரம் பெண் கண்களில் என்னை இழுத்தது உனது கண்கள் மட்டுமே. என் காதலை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் உன்னை தங்கத்தட்டில் வைத்து தாளாட்ட மாட்டேன். என் இதய கூட்டில் வைத்து இதமாக தாளாட்டுவேன். நீ இல்லை என்று மறுத்துவிட்டால் மறுநொடியில் மரண வாயில் கதவை நான் தட்டுவேன். நான் உன்னிடம் எதிர்பார் நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது உன் இரக்கத்தை அல்ல, உன் அன்பான காதலை. இப்படிக்கு டே மச்சி, இதில் கையெழுத்து போடுறா.
இல்லடா மச்சான், அவன் அண்ணன் வேற ஏதோ பெரிய ரவுடியான். கையை வெட்டினா கூட பரவாயில்ல, மாத்தி வேற எதையாவது வெட்டிடுவானோன்னு பயமா இருக்குடா. கையெழுத்து இல்லாமலே கொடுத்துடலாமே.
ஏண்டா இவ்வளோ பயத்தை வச்சுக்கிட்டு உனக்கெல்லாம் எதுக்குடா லவ்வு? சரி அப்படியே கொடுத்து தொலை.
டேய், நீ என் உயிர் நண்பன் தானே? ப்ளீஸ் சொல்றா.
உயிர் நண்பன் தான், என்னடா பண்ணோம்?
இல்ல, இந்த லெட்டரை நீயே கொடுத்துற.
உனக்கெல்லாம் எதுக்குடா லவ்வு? சரி, நானே கொடுத்து தொலைக்கிறேன். ஆனால் ஒன்று, செருப்படி உளுந்தா நீ தான் வாங்கிக்கணும்.
சரி சரி வாங்கிக்கிறேன். ஒரே செகண்டு.
செண்டு இந்தா.
என்ன ரெண்டு பேரும் பயங்கரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் மச்சான், அவன் வந்துட்டா, அவன்கிட்ட பேசு. டேய் மச்சான், நீயே பேசுறா அவன்கிட்ட.
என்ன தயக்கம், கேளுங்க.
அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் சொல்ல வேண்டியதை சொல்லி தானே ஆகணும். என் மனசில் என்ன தோணுச்சோ அதில் மறைக்காமல் எழுதியிருக்கேன். கோவப்படாமல் இதை படித்து பாருங்க.
ஐயோ கஸ்தூரி, அப்படி கோபமா பார்க்காதீங்க, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
நான் ஒன்றும் இந்த லெட்டரை பார்த்து கோவப்படலை. இந்த லெட்டரை சொல்ல விஷயமா இதெல்லாம் இதை நானே எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா லெட்டர்ல நீங்களே சொல்லிட்டீங்க. கை கொடுங்க.
ஐயோ போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
வெக்கமா இருக்கா? ஒரு பொண்ணு நானே வெக்கப்படாம இருக்கேன், என்னை லவ் பண்ற முரளியும் வெக்கப்படாம நின்னுட்டு இருக்காரு.
டேய் மச்சான்,
அண்ணா தேவாண்ணா, இன்னிலிருந்து நீங்க என் கூட பிறக்காத அண்ணா மாதிரி. என்னைக்கு முரளி என் ஸ்கூட்டில இருந்த இன்ஜினை பிரிச்சாரோ அன்னைக்கே என் மனசு சுக்குநூறா உடைச்சிட்டாரு. ராமனுக்கும் சீதைக்கும் அனுமான் எப்படி தூதுவரா இருந்தாரோ அதே மாதிரி நீங்க எங்களுக்கு.
டேய் முரளி, என்னடா இது?
சாரிடா மச்சே, கனெக்ஷனு மாறி போச்சு.
தேவா, அந்த கூலிங் கிளாஸ முரளி கிட்ட கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப கன்றாவியா இருக்கு.
அதெல்லாம் எதுக்குங்க?
டேய் எதுவும் பேசாத, இந்தா போட்டு தொலை.
என்ன என்ன டே
பாத்தீங்களா, கண்ணாடி போட்டது எவ்வளோ அழகா இருக்காருன்னு.
ஏ டே கண்ணாடி மட்டும் போதுமா இல்லை பேண்ட்டுக்கு கழட்டி தட்டா?
முரளி, முரளி, தேவா அண்ணா, அண்ணா கிளம்பட்டுமா?
என்னது தேவா அண்ணாவா? இனிமே லவ் பண்ணா இந்த நண்பன் மயிருன்னு எவனையும் கூட்டிட்டு போக கூடாது. கூட்டிட்டு போனா என் கதி தான்.
சரி அண்ணா, போயிட்டு வரேன்.
சாரிடா மச்சான், அவ என்னை லவ் பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி விடு, வேற நல்ல பிகரா சொல்லு, இதை விட சூப்பரான லவ் லெட்டரை எழுதி தரேன்.
யாரு நீயா? போதுண்டா சாமி, உன் சவகாசமே எனக்கு வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச ஏதோ மானே தேனே நானே எழுதிக்கிறேன். போதும், ஆளை விடு.
டேய் தேவா, கஸ்தூரி எனக்கு பொருத்தமா இருப்பாளா?
டேய் உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா? இதுக்கு மேல பேசி என்னை கொலகாரன் ஆக்காத.
டேய் தேவா, கூலிங் கிளாஸு.
இது ஒரு கேடா?